பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் இங்கே வீட்டிற்கும் காஸ்ட் குரூ அனைவருக்கும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் ஏன் வந்து கடைசியாக பேச சொன்னார் மனு எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன் எல்லோரும் பேசுகிறத வந்து ஆமோதித்து ஐ அசோசியேட் வித் ஆல் ஆஃப் யூ இட் எவரி திங் வாட் ஓ இஸ் இஸ் ட்ரூட் நத்திங் பட் ட்ரூத் அப்படின்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னார் மனு தான் சொன்னார் ஜாஸ்தி பேசாதீங்க கதையை பற்றி பேசாதீங்க எனக்கு கதையை பற்றி ப்ரொடியூசர் மட்டும் தான் பேசுவார்னு சொல்லி அவர் வந்து புளோட்டோனியம் அப்புறம் எல்லாம் சொல்லி யூரேனியம் ப்ளோட்டானியம் மேங்க இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலிருந்து கதையை ஆரம்பித்து எழுபதில் வந்து ஒழிச்சு வச்சிருக்காங்க பப்ளிஷ் பண்ணி அமெரிக்காவில் வந்து பப்ளிஷ் பண்ண அந்த பேப்பரை மனு பார்த்தாரு அது உண்மை சிஐ இந்தியாவும் இன்டெலிஜென்ஸுன்னு சொல்லி நாளைக்கு பத்திரிக்கையாளர்கள் இப்படி ஒன்று இருக்கா அப்போ இந்தியாவும் அமெரிக்காவும் சரி பண்ணிட்டாங்களான்னு கேட்குற அளவுக்கு ஒரு பிரமாதமான நியூஸை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் எங்களுக்கே தெரியாமல் இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கேன் ஏன்னா வேற ஆள்சா இன்வால்வ் பார்ட் ஆஃப் த கிரைம் மாதிரி ஆகிடக்கூடாது நாளைக்கு எனக்கு தான் நடிச்சிங்களா தெரியாமல் தான் நினைச்சிங்களா இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கு நியூக்ளியர் டிவைஸ் பண்ணுறதுக்கான ப்ளூட்டோலியமே காணா போயிருக்குன்றாங்க இவ்வளோ வருஷமா காணா போனால் எங்கே போச்சு அப்படின்னு வந்து குரல் கொடுக்கும் அளவிற்கு நீங்கள் எல்லாம் பிரமாதமாக சொல்லிட்டீங்க இருந்தாலும் இதில் ஒரு வெரி பிக் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் சைடு அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மனு அண்ட் டீம் என்டயர் டீம் இட்ஸ் ஹார்ட் ஒர்க் ஆஃப் மனு சொல்லணும் அதுக்கு வந்து ஏபிளி சப்போர்ட்டட் பை ப்ரின்ஸ் ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் வெங்கடேஷாரும் சரி லக்ஷ்மணும் சரி அவங்க வந்து போட்டி போட்டி அடுத்த படத்தில் வந்து ஹீரோலாம் தேடையான இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்லாம் நடிக்கிறது இல்லை அந்த ஓனர்ஸே நடிக்கிறாங்க அந்த மாதிரி இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளாம் நடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க ஸோ அவரை பார்த்தாலே கொஞ்சம் பொறாமையாக இருக்குது ஏன்னா அவரும் பாடியெலாம் பில்ட் பண்ணிக்கிட்டு ட்ரிம் ஆகிட்டார் கௌதம் ஆர்யா கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க அவரை அடுத்த படத்தை கமிட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் நீங்கள் படிக்க சேன்னு சொல்லிடலாம் இது ஒரு பெரிய எஃபர்ட் மிஸ்டர் எய்சை பொறுத்த வரைக்கும் வெரி பிக் எஃபர்ட் அண்ட் தேங்க்யூ மனு ஃபார் கிவிங் மீ தி ஆப்பர்ச்சுனிட்டி ஏன்னா மனு வந்து அந்த கதையை சொல்லும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு இது ஒரு பெரிய ஸ்கேலான படம் தான் உண்மையிலே தி லார்ஜ் ஸ்கேலில் மூவி அது வந்து ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து கதையை கேட்டு இதை ஒத்துக்கிட்டேன்னு சொன்னாங்கன்னா அவர் சொன்ன மாதிரி தர் சம்திங் இன் அட் த சாக்ரிஃபைஸஸ் ஆஃப் உளவுத்துறை பற்றி த இன்டெலிஜன்ஸ் பீப்புள் த ஹவ் ஒர்க் ஹார்ட் ஏன்னா அவங்க வந்து வெளியே தெரியாத கதாநாயகர்கள் அந்த வெளியே தெரியாத கதாநாயகர்கள் இந்த படத்து மூலம் எப்படி அவங்க வந்து மெனக்கடுறாங்க என்பது சுட்டி காட்டுக்கின்ற ஒரு படம் நிச்சயமாக எல்லாருமே இங்கே ஆக்ஷன் ஹீரோஸ் தான் அந்த ஸ்டேஜில் சில்வா மாஸ்டர் சொல்லவே வேண்டாம் எல்லாரையும் ஹார்ட் ஒர்க் பண்ண வச்சுருக்காரு அது வந்து என்ன ஒரு சிங்கிள் ஷார்ட்டை பற்றி இருக்காங்க அந்த எப்படி வெட்டி வச்சுருக்கான்னு தெரியாது பிரசனா சார் தனியாக கேட்டுறேன் நான் ஏன்னா சிங்கிள் ஷார்ட் நல்லா பிரமாதமாக இருந்தது ஆனால் படத்துக்கு வந்து லென்த்து கொஞ்சம் அதிகமாக இருக்கேன்னு கட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் அதனால் நடக்கும் அது வந்து சந்தோஷம் தான் வாட் எவர் ஹேப்பன்ஸ் ஹேப்பன்ஸ் வித் த குட் இந்த படத்தை வந்து நிச்சயம் ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் மட்டும் இல்லை எல்லோரும் ஆக்ஷன் ஃபிலிம் அப்படின்னு சண்டை படத்தை எடுத்து விட்டாருங்கன்னு சொல்லிடுறாதீங்க இதனால அவர் இமோஷன்ஸ் இந்த எண்டாய் ஃபிலம் விச் கேன் நாட் நோ இப்படி பேஸ் பாயல அந்த இமோஷன் வந்து என்னன்றது படத்தை பார்க்கும்போது இந்த டீப் ரிலேஷன்ஷிப் இமோஷன்ஸ் இதெல்லாம் இன்வால்வ் அந்த படத்தில் அந்த இமோஷன் எப்படி இருக்குது ஹூ இஸ் ஃபைட்டிங் ஹூம் ஏன்னா இங்கே சொல்லும் போது கௌதம் கார்டி வில்லன்னு சொல்லிட்டாங்க அவர் ஹீரோ வேணாட் மணம் வேண்டாம் கதை சொல்ல வேண்டாம் இதை நான் யூஸ் பேச்சுக்கிட்டேன் எந்த மீட்டிங் போனாலும் இப்படி சொல்லிடுறது அது ஸோ அண்ட் வெரி சாம்பிங் பர்சன் கார்த்திக் ஆரியா எவ்ரிபடி சாமிங்கோ பையா அண்ட் ஆரியா வந்து எல்லாேருக்கும் சாப்பாடெலாம் கொடுத்துருக்காரு எனக்கு அப்படிலாம் கொடுக்கல ஸ்வீட் பால முடியுனாங்க எப்படி ஸ்வீட்டாக இருக்கான்னு தெரியாது எனக்கு ஏன்னா ஸ்வீட் பாயாக இருக்கலாம் அதில் தெரியல பட் இஸ் ஒர்க்கிங் அவுட் ரீலி ஹார்ட் கார்த்திக் கௌதம் கூட ஒர்க் பண்ணும்போது அவங்க அப்பா கூட ஒர்க் பண்ண மாதிரியான ஒரு ஃபீலிங் பிகாஸ் சம் ஆஃப் த ரியாக்ஷன் தட் கௌதம் கீஸ் ஐ மீ திங்க் ஆஃப் கார்த்திக் ஏன்னா அவங்க ஞாபகம் ஞாபகம் உடனே வந்து பிகாஸ் இஸ் சச் க்ளோஸ் பாடி ஆஃப் மைண்ட் ஸோ இந்த படம் வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய சப்போர்ட் தேவை அண்ட் பிரகாஷ் வந்து நீங்கள் தூங்காமல் அதை பார்த்தது இந்த படத்தோட வெற்றி எனக்கு கவிதாலும் அங்கே உட்காந்துருக்கீங்க எதுக்குன்னு தெரில இன்னொன்னு சகோதர சகோதரிகள் எங்கெங்கேயோ உட்காந்துருக்காங்க ஸோ எல்லாரும் வந்து அந்த படத்தை வந்து சிறப்பாக திரை திரைப்படத்தை வந்து தியேட்டரில் போய் பார்க்கின்ற ஒரு அனுபவத்தை நீங்கள் பெறுவீர்கள் உண்மை இதில் வந்து ஆக்ஷன் மட்டும் இல்லை எமோஷன் இஸ் தேர் அண்ட் ப்ரொடக்ஷன் வேல்யூ அண்ட் மனு டெடிகேட்டட் டெடிக்கேட்டட் பர்சன் மனு வந்து ரொம்ப சாஃப்டாக தெரிவார் அப்படி தான் தெரிவார் அவர் சாஃப்ட் இல்லை அது சத்தம் போட்டுலாம் பார்த்தீங்கன்னா இந்த தேட்டரையே தாங்காது அதெல்லாம் பார்த்துட்டேன் நான் ஏன்னா சீன் மனு டென்ஸ் பர்சன் அதாவது ஒர்க்கில் அந்த மாதிரி பண்ணி எல்லாரையும் மெனக்கெட வச்சு எல்லாரையும் ஒர்க் பண்ண வச்சு எவ்ரி திங் எவ்ரி நியூஆன்சன் இந்த ஃபிலிம் இது வெரி கிளியர்லி சிசில்டு பயம்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு எல்லாேருமே வந்து சிறப்பாக அது மட்டும் இல்லை இங்கே எல்லோரும் பேரையும் சொல்லணும் அருள் ராஜீவன் பிரசன்னா எல்லாருமே அருள் வந்து தலையை பிச்சுக்கிட்டாருனாங்க தலையில் எதிர்த்து தான் பிச்சுக்கலாம் ஒன்றும் இல்லாத ஏற்கனவே பிச்சுட்டிங்கன்னா தெரில எனக்கு என்ன அருள் ஆமாம் இதெல்லாம் தலையை பிச்சுக்கிட்டாருன்னு தலையை பார்த்தேன் நான் அதில் அருண் இஸ் கிரேட் கேமராமேன் அவர் ராஜீவன் சொல்லவே வேண்டாம் ஒன் ஆஃப் த எக்ஸ்ட்ராட்னரி டேரக்டர் சார் அவ் கண்ட்ரி இஸ் காட் அண்ட் த கதாநாயகன் தீபோ நான் ரியலி இஸ் லவ்லி சாங் இதை பார்க்கும்போது நான் வந்து ஒரு காதல் காட்சி எனக்கு கொடுக்குறேன்னு வருத்தம் இருக்குது எனக்கு சரி பாட்டும் போது பண்ணிவிடுங்க அதை மனம் ப்ளீஸ் அது கொஞ்சம் பார்த்துங்க சாட்டிஸ்ஃபை பண்ணுங்கள் எல்லாருக்கும் நன்றி பத்திரிகை சகோதரர்கள் ஆர்வமாக அவர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அமர்ந்திருக்கீங்கன்னு சொன்னாலே யூ ஃபைன் சம்திங் இன்ட்ரெஸ்ட் இந்த திலம் அண்ட் டெஃபினெட்லி இந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக அனைவரும் பாராட்டுகின்ற படம் அமையும் என்ற நம்பிக்கை இருக்கிறது நன்றி வணக்கம்